வேதைः சாங்கபத்ரக்மணோபனிஷதைः गायन्ति यं सामगां ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः देवाय तस्मै नमः। தேவாய தஸ்மை நமः. ஹரி ஓம். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த தியான யோகத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கு பதில் கூறி வருகின்றார். அர்ஜுனுடைய கேள்வி என்ன என்றால், ஆன்மீக பாதையில் உள்ளவர்கள் இரண்டு பேர். ஒன்று ஞானத்தை அடைந்தவர்கள், ஞான நிஷ்டையையும் அடைந்தவர்கள். அவர்கள் ஞானி என்று அழைக்கப்படுகிறார்கள். முறைப்படி சாஸ்திரம் பயின்று கர்மயோகம், உபாசனை முதலிய சாதனைகளை செய்து ஆத்மா அகர்த்தா அபோக்தா, நான் பிரம்ம சுரூபமாக இருக்கின்றேன், பிரம்மமே எல்லா இடத்திலும் இருக்கின்றது என்று ஸ்பஷ்டமாக உறுதியாக ஞானத்தில் நிலை பெற்றவர்கள், அல்லது இவர்கள் அபியாசத்தின் மூலமாக வைராக்கியத்தின் மூலமாக மனதை கட்டுப்படுத்தியவர்கள். இப்படி இவர்கள் ஞானி. இவர்களுடைய நிலை என்ன என்பது அர்ஜுனுடைய கேள்வி. இரண்டாவது வகையினர் ஞான நிஷ்டையை அடையாதவர்கள், முக்கா கிணறு தாண்டினவர்கள்னு சொல்லலாம். அதாவது கர்ம யோகத்தையும் பூஜை புனஸ்காரங்களையும் பொறுப்புகளையும் விட்டு அவர்களது சந்நியாசியாகவும் இருக்கலாம் அல்லது சந்நியாச தர்மத்தை ஏற்காதவர்களும் இருக்கலாம். ஆனால் ஞானத்தில், ஞான விசாரத்தில் ஈடுபட்டு விட்டார்கள். சாஸ்திர சிரவணமான நித்தியாசனத்தில் இறங்கி விட்டார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஞான நிஷ்டையையும் அடைய முடியவில்லை, கர்மத்தையும் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாக செய்யவில்லை, கர்மத்தையும் நிறுத்திவிட்டார்கள். அதாவது புண்ணியம் தரக்கூடிய செயல்களையும் நிறுத்திவிட்டார்கள். அவர்களுடைய நிலை என்ன? அர்ஜுனுடைய கேள்வி இந்த இரண்டாவது மனிதர்களுடைய நிலை என்ன என்பது கேள்வி. மூன்றாவது மனிதர்களுடைய நிலை என்ன? மூன்றாவது மனிதர்கள் இரண்டு பேத்துக்கும் அப்பாற்பட்டவர்கள். அப்பாட்னா ஞானத்தையும் கர்ம யோகத்தையும் செய்யாமல் சாதாரணமாக வாழ்பவர்கள். அதாவது இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்யாதவர்கள், தியானம் உபாசனை முதலிய செயல்களை செய்யாதவர்கள், கர்மத்தை ஆசைப்பட்டு செய்பவர்கள். அவர்களுடைய நிலை என்ன என்பது நாம் பார்த்தோம். இவர்களுடைய அர்ஜுனுடைய கேள்வி நம்ம இரண்டாவதாக பார்த்தது. அதுக்குத்தான் பகவான் கிருஷ்ணர் பதில் கூறுகின்றார். அப்ப ஞானியினுடைய நிலை என்ன என்றால், ஞானத்தை பெற்று ஞான மோட்சத்தையும் பெற்றவர்களுடைய நிலை என்ன என்றால், அவர்கள் மோட்சத்தை அடைவார்கள். அ கதிஹி அப்படிம்பாங்க. சென்ற வகுப்பில் நான் அதோகதின்னு சொன்னேன். அதோகதினா மூன்றாவது மனிதர்கள், எதுவுமே செய்யாமல் இருப்பவர்கள் அதோ கதிஹி. இவர்களுடைய ஞானியினுடைய கதி அ கதிஹி. அகதினா கதியே இல்லை, கதி இல்லை, மோட்சத்தை அடைகிறார்கள். இறந்த பின்பு அவர்களுக்கு எந்த கதியும் இல்லை. எந்த கதினா எந்த நிலையும் இல்லை. அதாவது பிரம்மலோகமோ சொர்க்கலோகமோ இல்லை இந்த அடுத்த பிறவில மனிதர்களாக பிறப்பதோ இல்லை. அவர்களுக்கு பிறவியில்லா பேரின்பம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பிறவியில்லா பேரின்பத்தை அடைகிறார்கள். இது ஞானியினுடைய நிலைமை. மூன்றாவது வகையானவர்களுக்கு என்ன அவென்றால், அவர்கள் இறந்த பின்புதான் அவர் மூன்று பேருக்குமே இறந்த பின் கதி என்ன என்பது அர்ஜுனன் நம்ம பார்க்கிறது. மூன்றாவது வகையினர் அவர்கள் பாவம் செய்தால் செய்ததனுடைய விளைவாக நரகலோகம்தான் அவர்கள் செல்கிறார்கள். அதாவது புண்ணியம் செய்யாமல் நரகலோகம் செல்பவர்கள்.
அவர்கள் என்ன பிறவிக்கு பாப புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி மரம் செடி கொடிகளாகவே மிருகமாகவோ சஞ்சித கர்மத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் பிறப்பார்கள். மூன்றாவது மனிதர்களுடைய கதி. இந்த இரண்டாவது வகைப்பட்டவர்கள் என்ன? இந்த மூன்றாவது வகைப்பட்டவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதிகமாக இருப்பாங்கன்னா தெய்வ ஆன்மீகத்தில் ஈடுபடாமல் எந்த நன்மையும் செய்யாமல் சுயநலமாக வாழ்பவர்களுடைய கதி அடுத்த பிறவி மனித பிறவிங்கிறது உறுதியாக கூற முடியாது. மரம் செடி கொடி மிருகங்களாக பிறக்கலாம். ஆனால் மிருகங்களாகத்தான் பிறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்கள் சஞ்சித கர்மத்தினுடைய ஏற்கனவே செய்யப்பட்ட பாப புண்ணியங்களுடைய கூட்டம் இருக்குது, அதனுடைய அடிப்படையில் அவர்கள் பிறப்பார்கள். ஆனால் கண்டிப்பாக பிரம்மலோகம் சொர்க்கலோகம் இல்லை, அவர்களுக்கு நரகலோகம்தான் அல்லது கீழான பிறவிகள்தான். இந்த இரண்டாவது வகைப்பட்டவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டவர்கள் ஒன்லி ஞான நிஷ்டையை மட்டும் அவங்க அடையலை, ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய நிலை என்ன என்றால் அதைத்தான் இங்கு பகவான் சொல்றார். முதலில் நம்ம பார்க்கறது கீழான பிறவிகள் நிலையானது இல்லை. கீழான நிலைனா புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி தேவருமாகி மாதிரி இந்த இடத்துல அவங்களுக்கு கீழான பிறவி என்பது இல்லை. மேற்கண்ட எந்த பிறவிங்கிறது இல்லை ஞானிக்கு, ஞானலே நிஷ்டை அடைந்தவனுக்கு. இவனுக்கு மரம் செடி கொடி புல் பூடு அந்த மாதிரி கீழான பிறவிகள் இல்லை. அதே இந்த இடத்துல அந்த ஹைலைட்டுன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு என்ன, பிரம்மலோகத்தில் சென்று அல்லது சொர்க்கலோகத்திற்கு சென்று அங்கு நல்ல புண்ணியங்களை அனுபவித்து விட்டு மீண்டும் இந்த மத்திய லோகத்தில் பூலோகத்தில் இரண்டு வகையாக இரண்டு அப்ஜெக்டிவ் கொடுக்கிறார் பகவான். நல்ல செல்வந்தர்களுடைய வீட்டில், பணம் அதிகமாக இருக்கின்றவர்கள வீட்டிலும் சிறந்த தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய வேதாந்த அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடிய நல்ல பண்பாட்டுடன் கூடியவர்களுடைய வீட்டில் இவன் பிறக்கின்றான். இப்போ பண்பாடு இல்லாமல் கலாச்சாரமே இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் பிறந்து வளர்ந்துருக்கிறவங்கள நம்ம சில பேர்த்த நம்ம பார்க்குறோம். எந்த பண்பாடும் எந்த கலாச்சாரமும் இருக்காது. அவங்க வாட்டுக்கு பிறந்து வேலை பார்த்து சாப்பிட்டு அவங்க வாட்டுக்கு இருப்பாங்க.
அவங்கெல்லாம் என்ன, போன பிறவியில் எந்த நன்மையும் செய்யாதவர்கள், பாவம். அவர்களுக்கு நம்ம நிறைய கவர்மெண்ட்டே மனிதாபிமானத்தின் அடிப்படையில், சொசைட்டியில் அடிப்படையில் அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்கின்றோம். அதனால் எல்லாத்துக்குமே ஆன்சர் உண்டு சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில். எல்லோருடைய வாழ்க்கைக்கும் விடை உண்டு. சில பேர் சொல்லுவாங்கள்ல, இதுக்கு என்னான்னு விடை தெரியாது, என்னானே சொல்ல முடியாது, ஏன் இப்படியாச்சு, எதுக்கு இப்படியாச்சு, ஏன் ஏற்றத்தாழ்வுகளுக்கு காரணம், ஏன் அவர் இப்படி இந்த கேரக்டர் இருக்காரு, ஏன் இந்த குணத்தில் இருக்காரு அப்படின்னு சில பேர்த்துக்கு கேள்வி வரும். இந்த சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில், உண்மை தத்துவத்தினுடைய அடிப்படையில் எல்லாத்துக்குமே விடை உண்டு. ஆனால் அதிகமாக நாம் சொல்வதில்லை. இப்போ ஒருத்தர் கஷ்டம் சிரமமாக வர்றாருன்னா, நீ செஞ்சால் பாவம், நீ இருந்தால் பாவந்தேன் அப்படின்னு வரும். சில பேர் வந்து ஏன் இந்த குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்திருக்கோம், நாங்கள்லாம் அடிமைப்பட்டவர்களா, எங்களுக்கு விடுதலை வேண்டும், சம உரிமை வேண்டும் அப்படின்னு கேட்போம். அது நம்ம மனிதாபிமான அடிப்படையில், கருணையினுடைய அடிப்படையில் நல்ல சில சில சட்டமே சம உரிமையானது கிடைக்கின்றது. ஆனால் எத்தனைத்தே இருந்தாலும் அவர்கள் சம உரிமை கேட்பதை விட நல்ல மனிதர்களாக, பக்தர்களாக, சிறந்த ஒரு ஆன்மீகமாக தெய்வ காரியங்களில் அவர்கள் ஈடுபட வேண்டும். அவங்க அப்படி தெய்வ காரியங்களில் ஈடுபட்டாலுமே அது சாத்தியமாக இருக்காது. ததஸ் தமசு தான் ஈடுபடும். கெடாவட்டி கும்பிடுறது, கருப்பு கெடாவட்டி கும்பிடுறது, மது மாம்சங்களை இறைவனுக்கு படைப்பது, <laughs> இதெல்லாம் அந்த இதில் இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால், பூர்வ ஜென்மத்தில் அவங்க அப்படி பிறந்திருக்காங்க, இந்த ஜென்மத்தில் ஆண்டவன் கொடுத்தது. ஆனால் எல்லோரும், எல்லா மனிதர்களும் எந்த எப்பிறவியிலாவது அவர்கள் ஞானத்தை அடைந்துதான் ஆக வேண்டும், வேற வழியே இல்லை. எப்படியாவது அவங்க ஞானத்தை அடைஞ்சுதே ஆக வேண்டும். எந்த பிறவியிலாவது, இப்பிறவியோ அல்லது பல பிறவியோ அல்லது எப்பிறவியிலேயோ, எப்பொழுது அவங்க ஞானத்தை அடைகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு பிறவியிலிருந்து நாம் விடுதலை அடைய முடியும். ஸோ மிகவும் சுலபமான, எளிமையான, எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் புண்ணியம் தரக்கூடிய, மனதினால் மட்டும் செய்யக்கூடிய இந்த ஞானத்தை அவர்கள் எப்பொழுது அடைகிறார்களோ, ரொம்ப சுலபமானது. பணக்காரராக வேண்டாம், பாவ புண்ணியமானது வேண்டும். ரொம்ப உழைக்கணும், பாடுபடணும், நேரம் ஒதுக்கணும், ரொம்ப மூளையை வேலை செய்யணும், செல்வங்களை சம்பாதிக்கிறதுக்கு யாத்திரை போகிறதுக்கும் ரொம்ப பிளான் பண்ணணும், திட்டமிடணும், செலவு செய்யணும், உடம்புல அசௌகரியங்கள்லாம் வரும், அதையும் ஏற்க வேண்டும். இப்படி எதை செய்தாலும் முயற்சி செய்யணும், ரொம்ப அதிகமான உழைப்பு தேவை. ஆனால் இந்த ஞானத்தை பெறறதுக்கு ஐயோ அதிசுலபம்னு ரமண பகவான் சொல்றார். மிகவும் எளிமையாக ஞானத்தை பெற்றுவிடலாம். அதற்கு என்ன? மனம். மனதை கொண்டு, மனம்தான் அதற்கு முக்கியம். மனதில் அவர்கள் செம்மைப்படுத்தினால், செம்மைப்படுத்தி கொண்டு ஈஸியாக எதையுமே சாராமல் நாம் ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். மற்றதெல்லாம் எல்லாம் நிறைய சார்ந்து இருக்குது. பணம் சம்பாதிக்கணும்னா கூட ஈஸியாக சம்பாரிச்சிட முடியாதே. ஏன் பூஜை பண்ணால் கூட அதுக்கு திரவியம் செய்யணும், அதுக்கு ஆளை பிடிக்கணும், அபிஷேகங்களுக்கு ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு திரவியங்கள் இது பண்ணணும், அது மந்திரங்கள் சொல்லணும், மந்திரங்கள் தெரிஞ்சிருக்கணும், இல்லை மந்திரங்கள் சொன்னவங்களை கூப்பிடணும், அது அவங்களுக்கு தட்சணை கொடுக்கணும், வேண்டியதை கொடுக்கணும், ஏற்பாடுகள் செய்யணும். இவ்வளவு இருக்கு. எந்த ஒரு பூஜையோ புனஸ்காரங்களோ அன்னதானமோ செய்ய வேண்டும் என்றாலும். ஆனால் ஞான விசாரத்திற்கு நாம் நம்மையே பார்த்தலுக்கு யாரையும் சார்ந்து இல்லை. தன்னையே பார்த்தலுக்கு என்ன வேண்டிய கிடக்கு? நமக்குள்ள இருக்கிறதுக்கு என்ன வேண்டிய கிடக்கு? பூமியை தொடுவதற்கு என்ன முயற்சி நமக்கு தேவை? பூமியை நம்ம தொடுறதுக்கு என்ன முயற்சி தேவை? அதிகமான முயற்சி நமக்கு தேவையில்லையே. அதே சாமி ஒரு நாள் சொன்னாங்க, பூமியை தொடுன்னாங்க. இப்படி நாங்கள் இப்படி தொட்டோம் கையில், உட்கார்ந்துருக்கிறதே பூமியில் தானே, அதற்கு என்ன முயற்சி வேண்டும் என்றார்கள். அது மாதிரி இந்த இடத்துல எதுவுமே தேவையில்லை ஞானத்தை அடைவதற்கு. இந்த இடத்துல பகவானுடைய பதில் இப்படி மூணு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அதனால் இருக்கிறதுலேயே ரொம்ப சுலோகம் ஆத்ம ஞானம்தான். அது அடைந்தால்தான் மோட்சம், இல்லாட்டி புனரபி ஜனனம் புனரபி மரணம், ஏகசம்சாரே பகுதுஸ்தாரே. அப்போ ஆன்மீகத்தில் ஈடுபடுவது, மற்ற சாதனைகள்லாம் செய்கிறது வேஸ்டா? இல்லை, இல்லை, வேஸ்ட்டு இல்லை. மேலான பிறவிகள் தான் கிடைக்கும். மேற்கொண்டு மேற்கொண்டு போகலாம், அவ்வளோதான். ஆனால் பிறவி இல்லாத நிலை வராது மற்ற சாதனைகளை செய்தால். இப்போ ஞானம் என்ற சாதனை தான் மனிதனுக்கு கைவல்யத்தை கொடுக்கும், மோட்சத்தை கொடுக்கும். எல்லாம் அதுன்னு சொல்கிறார்ல நம்ம கைவல்ய நவநீதத்தில், கடைந்தளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை, குறவர்களெல்லாம் காய்ச்சி கடந்தளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை, அடைந்தவர் விஷயமென்றழைவரோ பசியிலாரே.
300 குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. குறவர்னா குறவர்கள் இல்லை, குறவர்னா இந்த இடத்துல குருமார்கள். 300க்கும் மேற்பட்ட ஆன்மீக வேதாந்த நூல்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள். மனிதனுடைய மோட்சத்தை பொறுத்து கடைந்து அதெல்லாம் கடைஞ்சு அளித்தேன், தயிர் மாதிரி எல்லாம் எசன்ஸாக பிறக்கி எடுத்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை சொல்லுவார். அது மாதிரி இந்த இடத்துல நம்ம ஞானம் விசாரம் செய்தால் வேஸ்ட்டு ஆகாது. மேலான பிறவி உறுதி, கேரண்டி கொடுக்குறார். கீழான பிறவி இல்லை. பரிணாம தத்துவம்லாம் இதில் எடுபடாது. பரிணாம தியரிங்கிறது என்ன? நம்ம மனித பிறவி வந்தாச்சு, அடுத்து வந்து கீழ்பிறவி இல்லை, அதே பரிணாம தியரி அப்படிம்பாங்க. வேதாந்தத்தில் சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில் பரிணாம தியரியை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. மனித பிறவி பெற்ற அடுத்து மனித பிறவினே அப்படிங்கிறத சொல்ல முடியாது. பாப புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி மரம் செடி கொடிகளாகவோ மிருகங்களாகவோ தேவர்களாகவோ இல்லை மனிதர்களாகவோ பிறக்கலாம். அது அவங்களுடைய பாப புண்ணியத்தினுடைய அடிப்படையில் அப்படி நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல இரண்டாவது நிலை பிராப்பிய புண்ணிய கிருதாம் லோகாம் உஷித்வா சாஸ்வதி சமாங்கிறார். 41வது ஸ்லோகத்தில் புண்ணியம் செய்தவருடைய பிராப்பிய லோகத்தை லோகான் உஷித்வ லோகத்தை அடைந்து அங்கு இருந்து அனுபவித்து சாத்வதி சம அதிக காலம் புண்ணிய லோகத்தை அவன் அனுபவித்து மீண்டும் செல்வந்தருடைய வீட்டில் பிறக்கிறான் அப்படின்னு பகவான் சொல்றார். மீண்டும் நாம் அடுத்த வகுப்புல அடுத்த சத்சங்கத்தில் தொடர்வோம். ஹரிவோம். அனைவருக்கும்.